தமிழக மக்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். இப்போ பொங்கலுக்கு ரூபாய் இரண்டாயிரம் மகிழ்ச்சி தகவல் அதிரடி அறிவிப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய போகிறதா இருந்தீங்கன்னா வணக்கம் வந்து பாருங்கள். வங்கி கணக்கில் வருகிறது ரெண்டாயிரம் ரூபாய். யார் யாருக்கு கிடைக்கும்? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட திட்ட பயனாளிகளின் எண்ணிக்கை ஒரு கோடியே பதினாலு லட்சமாக உள்ளது. இந்த நிலையில் மாதம் மாதம் மகளிருக்கு அவரது வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட உள்ள வை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நிலையில் புத்தாண்டு மற்றும் பொங்கல் பரிசாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளன. ஆனால் பிப்ரவரி மார்ச் மாதத்தில் நான் தான் அந்த பயனாளிகள் நிறைவடையும் என கூறப்படுகிறது. இதை அடுத்து மகளிர் உரிமை தொகை த தொகை தொகைக்காக தமிழக அரசின் இ சேவை மையங்களை மீண்டும் விண்ணப்பங்கள் குவிந்து வருகிறது. இதற்கு இடையே த தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு இந்த ஆண்டு பணமாக வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதிமுக ஆட்சியில் பணத்துடன் அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. திமுக ஆட்சியில் பொருட்களாக வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதில் குறைபாடுகள் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்தது. இதை அடுத்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ஆயிரம் ரூபாயை ரொக்கமாக வழங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அனைத்து வகையான ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் பணத்தோடு ஒரு கிலோ ஒரு கிலோ அரிசி பச்சை ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, கரும்பு ஆகியவை வழங்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் வழங் வழக்க வழக்கமாக வழங்கப்படும் இலவச வேட்டி சேலையும் உள்ளிட்டவையை தர தயாராக தயாராகி தயாராகி உள்ளது. ஸோ இந்த நிலையில் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் பய பயன்பெறும் மகளிருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்க கிடைக்க இருக்கிறது. பொங்கல் பண்டிகை காரணமாக ஐந்தாம் தேதிக்குள் மகளிர் உரிமைத்தொகை அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட இருக்கிறது. அத்துடன் பொங்கல் பண்டிகை தமிழ்நாடு அரசு வழங்கும் பொ பொங்கல் பரிசு தொகுப்புக்குரிய ஆயிரம் ரூபாயும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இதற்காக முன்னதாகவே டோக்கன் வழங்கப்பட இருக்கிறது. ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் டெல்லி சட்டசபை தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் முன்னதாகவே வழங்கப்பட உள்ளது. ஸோ தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக ஜனவரி முதல் வாரத்திலேயே தமிழகத்தை சேர்ந்த குடும்பத் தலைவிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய், அதாவது மகளிர் உரிமை தொகையும் பொங்கல் பரிசு தொகையும், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும் பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாயும் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாயாக அவர்களுக்கு கிடைக்கும் என்பதில் வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ இதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கான பணம் வந்து வந்து சேரும்.